ஈழத்தமிழர் தேசம் தனது ஆன்மாவில் சுமந்த வலிகள் என்றென்றைக்கும் தீர்ந்து போக முடியாதது. காலப்பதிவுகளில் அட்டூழியக்காரர்களால் கொடூரங்கள் புரிந்து கொன்றளிக்கப்பட்ட மனிதர்களின் நிலம். ஈழத்தமிழினம் தனது கடந்த காலத்தை நினைவு கூறும் ஒவ்வொரு தருணமும் ஏதோ ஒன்றை சொல்லி ஓ என்று அழ வேண்டும் போலிருக்கு. அந்த அளவுக்கு வலிகளை வரமாய் பெற்றிருக்கிறோம் நாம். எப்படி மறந்து கடந்து போக முடியும்? எத்தனை உயிர்களை பலி கொடுத்தும் இன்னமும் மீள முடியவில்லையே என்ற ஏக்கம் மட்டும்தான் உயிர் வலி போல எஞ்சி நிற்கிறது. இந்த வலிகள் நிறைந்த வாழ்வை தொலைத்த ஆயிரம் ஆயிரம் ஈழத்தாயின் புதல்வர்களில் ஒருவர்தான் எஸ்போஸ் என்று அறியப்பட்ட சந்திரபோஸ் சுதாகர். விடுதலை கனவை சுமந்த ஒரு கவிஞராக, இளம் ஊடக போராளியாக, அன்றைய நாட்களில் பெரிதும் அறியப்பட்ட ஒருவராக எஸ்போஸ் விளங்கினார். வவுனியாவில் வாழ்ந்த எஸ்போஸ் இரண்டாயிரம்களின் பின்னரான ஈழத்தின் முதன்மை கவிஞர்களில் ஒருவராவார். நிலமென்ற சஞ்சிகையை நடாத்தி அதன் மூலம் நிலத்துக்கான தனது மக்களின் வலிகளையும் அவலங்களையும் அடையாளப்படுத்திக் கொண்டிருந்த ஒருவர். நிலமென்ற சஞ்சிகையின் மூலம் ஒரு மானுட விடுதலை குரலாகவே அவர் தன்னை அடையாளப்படுத்தியிருக்கிறார். அடக்குமுறையாளர்களின் கொடூரம் ஒருபுறம், இடப்பெயர்வும் வறுமையும் நோயும் மறுபுறம் என சீரழிக்கப்படும் ஒரு எழுத்தாளனது குரலை நாங்கள் இந்த தேசம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டியிருக்கிறது. இதற்காக ஒன்றிணையவும் குரல் கொடுக்கவும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறது. இந்த உரிமைக்கான குரலாக நிலம் உங்கள் முன் வருகிறது என தனது கருத்துருவாக்க கருவியான நிலத்தை அவர் அடையாளப்படுத்தி விடுகிறார். எஸ்போஸை பொறுத்தவரை அவர் ஒரு முன்னாள் போராளி, விடுதலை உணர்வும் ஏக்கமும் நிறைந்த ஈழத்தின் தலை சிறந்த கவிஞர்களில் ஒருவர். ஈழநாதம், வீரகேசரி போன்ற நாளிதழ்களின் வன்னி பிராந்திய ஊடகவியலாளர். இப்படி பன்முக படைப்பு ஆளுமையாக அந்த பிராந்தியத்தில் தன்னை நிறுவிவிடுகிறார். காலம் கண்ட மிகச்சிறந்த விடுதலை ஊக்கி போல அவரது கவிதைகளை வெளிப்படுத்திக் கொண்டார். தன்னுடைய எழுத்துக்களுக்காக அவர் கொல்லப்பட்டார் என்பதுதான் ஈழத்தமிழினம் காலங்காலமாக சுமக்கின்ற ஒரு அவலமாகும். அவரது கவிதைகளில் சூரியனை கவர்ந்து சென்ற மிருகம் என்ற கவிதை உற்று நோக்கக்கூடிய காலத்துக்குரியது. என் அன்புக்கினிய தோழர்களே, எனது காதலியிடம் சொல்லுங்கள், ஆயிரக்கணக்கில் மனிதர்கள் குழுமையிருந்த வனாந்தரத்தில் இருந்து ஒரு மிருகம் என்னை இழுத்துச் சென்று விட்டது. கடைசியாக நான் அவளுக்கு முத்தமிடவில்லை. அவளது கண்களில் வளமையாயிருக்கும் ஒளியை நான் காணவில்லை. கணங்களின் முடிவற்ற வலி தொடர்கிறது. கடைசி வரை நட்சத்திரங்களையோ புறாக்களையோ எதிர்பார்த்த அவளுக்கு சொல்லுங்கள், எனது காலத்திலும் எனது காலமாயிருந்த அவளது காலத்திலும் நான் அவற்றை காணவில்லை. என்னை ஒரு மிருகம் இழுத்துச் சென்று விட்டது. நான் இனிமேல் எனது சித்திரைவதை காலங்களை அவளுக்கு ஞாபகப்படுத்த முடியாது. எனவே தோழர்களே, நான் திரும்ப மாட்டேன் என்றோ அல்லது மண்டையினுள் குருதி கசிவாலோ இரத்தங்கக்கியோ சூரியன் வெளிவர அஞ்சிய ஒரு காலத்தில் நான் செத்துப்போவேன் என்பது பற்றி சொல்லுங்கள். நம்பிக்கையற்ற இந்த வார்த்தைகளை நான் அவளுக்கு பரிசளிப்பது இதுவே முதற் தடவை.
எனினும் அவளிடம் சொல்லுங்கள், அவர்கள் எனது இருதயத்தை நசுக்கிவிட்டார்கள், மூளையை நசுக்கிவிட்டார்கள், என்னால் காற்றை உணர முடியவில்லை. இந்த கவிதை கடந்த பத்து ஒன்பது இரண்டாயிரம் அன்று ஸ்ரீலங்கா அரசு இயந்திரத்தால் அவர் கைது செய்யப்படுவதற்கு எட்டு நாட்களுக்கு முன்னர் எழுதியது. தனக்கு நிகழ்த்தப்பட போகும் அவலங்களை ஒரு தீர்க்கதரிசி போலவே எழுதி வைத்திருந்தார் எஸ்போஸ். அன்று கைது செய்து அழைத்துச் சென்று எழுதியது குற்றமென்று மிக பெரும் மனிதவதைகளை புரிந்தவர்கள் உயிரை பறித்துவிட துணியவில்லை. ஆனால் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு இன்று போல் ஒரு நாள் வவுனியாவில் உள்ள அவரது வீட்டில் வைத்து தனது ஏழு வயது பிள்ளை உள்ளிட்ட குடும்பத்தினரின் முன்னிலையில் ஆயுதம் தாங்கிய அரக்கர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவர் செய்த குற்றம் கவிதைகளை எழுதியதும் அப்போதைய நிலவரங்களை ஒரு ஊடகவியலாளராக ஆவணப்படுத்தியதுமே. இதற்கு இந்த அரசும் ஆதரவாளர்களும் சேர்ந்து மரண தண்டனை அளித்தார்கள். இந்த தண்டனையை தான் காலம் காலமாக இந்த நிலத்தின் ஊடக போராளிகளுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று உலக குரல் நாள். ஆனால் இன்றைய நாளிலும் குரலற்றவர்களின் குரலாக விளங்கிய ஒரு கவிஞனை, ஊடக போராளியை தின்று விழுங்கியது தன்னை ஜனநாயக குடியரசு என்று விழிக்கும் இந்த விந்தை நிறைந்த அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கில் எழுதத் தொடங்கிய இவர் தான் படுகொலை செய்யப்படும் இரண்டாயிரத்து ஏழு வரை தொடர்ந்தும் ஓயாது ஊடகங்களில் எழுதி வந்தவர். அந்த எழுத்துக்களை பொறுக்காதவர்களே இந்த கொடுகொலை நிகழ்வை நிகழ்த்தி திருப்தி கொண்டார்கள். இவரது கொலை வழக்கை விசாரித்த நீதிபதி இளஞ்செழியன் இது ஊடகத்தின் மீதான படுகொலை என்று தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தார். என்றாலும் இந்த நிலம் வளமையாக கண்ட அதே வரலாற்று துன்பியலை சுமந்து முப்பத்தி இரண்டு வயதுகளே நிரம்பிய கவிஞனை, ஊடகவியலாளரை, தந்தையை தன் பிஞ்சு குழந்தை முன்பே கொன்றொழித்தது. எஸ்போஸ் என அறியப்பட்ட மாபெரும் கவிஞனை அந்த இரவு துப்பாக்கிகளால் தின்று ஏப்பம் விட்டது. ஓயாமல் எழுதிய கவிஞன், ஓடித்திரிந்து உண்மைகளை உலகத்துக்கு சொன்ன ஊடகப் போராளி அன்று ஓய்ந்து போனான். வலிகள் நிறைந்த ஈழத்தின் வரலாற்று குறிப்புகளில் அவனும் ஒரு காவியமானான். மறைவின் பின்னாலே அவன் கவிதைகள் தொகுக்கப்பட்டு பேசப்பட்டது. பேரளவில் இருந்தும் அவன் உயிர் தியாகமும் வீணாகித்தான் போகுமா இந்த நிலத்தில்? வரலாற்று நெடுதுயரில் கலந்து போன இந்த கவிஞனை, ஊடகத்தோழனை கனதியான வலிகளோடு நினைவு கூறுகிறது ஐபிசி தமிழ் வானொலி. எழுதுவதுதான் குற்றம் என்று கொல்லப்பட்ட எஸ்போசுக்கும் ஏனைய எழுத்தாளர்களுக்கும் அஞ்சலிகள்.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு ஐபிசி தமிழ் ரேடியோ என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் ஐபிசி தமிழ் ரேடியோ எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.